ஹாய், வாங்க கொறளி வித்தை பார்க்கலாம். வாஷிங் மிஷினில் துணி போடுறது தாங்க எனக்கு பெரிய வித்தையாக இருக்கும். கம்பசூஸ் தர மாதிரி சொல்லுவாங்கல்ல, பெரிய இதுன்னா ராக்கெட்டு ராக்கெட் விட்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ராக்கெட் கூட விட்டுருவாங்க பொழுது. இந்த வாஷிங் மிஷின் அந்த ப்ரோக்ராம் செட் பண்ணுறது தான் நமக்கு, அந்த மதர் போர்டில் ப்ரோக்ராம் செட் பண்ணுறது தான் நமக்கு பெரிய டாஸ்க்காகவே இருக்கும். கண்டிப்பாக இது இந்த டாஸ்க்கெலாம் வந்து கண்டிப்பாக ஒரு ஆம்பளை தான் கண்டுபிடிச்சிருப்பான். பொம்பளைங்க துணி துவைக்கக்கூடாது, பொம்பளைங்களுக்கு இந்த ப்ரோக்ராம்லாம் புரியக்கூடாதுன்னே அவங்க அந்த அவங்க கண்டுபிடிச்சிருப்பாங்க போல இருக்குது. இது துணியெல்லாம் போட்டு அதெல்லாம் ப்ரோக்ராம் செட் பண்ணுறதுக்குள்ளே கையில் துவைச்சிடலாம் தான் தோணும். ஆனால் அதுதான் முடியாது, நம்ம நமக்கு தான் கை கால்லாம் வலிக்குது. இதை பழக்கப்படுத்தி விட்டாங்க, நமக்கு சோம்பேறி ஆகிடுச்சு உடம்பு. சரி, ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டு இருந்தேனாக்கா, நான் மிக்ஸ் லோட் வச்சுருந்தேன். மிக்ஸ் லோடுனாக்கா ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸ் வந்தது. ஃபார்ட்டி எயிட் மினிட்ஸில் சரியாகவே துவைக்க மாட்டுது. அப்புறமேட்டு என் பையன் வந்துட்டு, சரி மம்மி சரியாகவே துணி துவைக்க மாட்டுது மம்மி அப்படின்னா. சரிடா என்னடா பண்ணுறது எனக்கு தெரியல, கையில் துவைச்சி கொடு அப்படின்னா. ஜீன்ஸ் பேண்ட் சரியாகவே அழுக்கு போகல, கையில் துவைச்சி கொடு அப்படின்னா. என்னால் முடியாது போடா, என் புருஷனே என்னை கையில் துவைக்க விட மாட்டார், நீ யார் ராஸ்கோலு அப்படின்னு. சரி, அன்றைக்கி சனிக்கிழமை வந்து செகண்ட் சாட்டர்டே மாதிரி லீவ் விடுவாங்க, ஆஃப் டே விடுவாங்க. ஆஃப் விட்டாக்கா காலைல சாப்பிட்டான், அதோட வாஷிங் மிஷின் கிட்டே உட்காந்துக்கினான். துணி அவனால் கையில் துவைக்க முடியல, அவன் எனக்கு மேலே சோம்பேறியாக இருக்கிறான். கையில் துவைக்கணும் இப்போ அந்த மேனுவல்லாம் செக் பண்ணுறான், மேனுவலே கொடுக்கல. அவங்க அவங்க புத்திசாலி பாருங்கள், எப்படியா போய் இதுவாகட்டும் அவங்கன்னு மேனுவல் கொடுக்கல. சரி, ஃபோனு ஃபோன்லேயே அவன் இது யூடியூப்லேயே பார்த்துட்டே இருந்தான். ஆன்டி ரிங்கிள்ன்றான், டெம்பரேச்சருன்றான், ஸ்பின் ஸ்பீடு இவ்வளோ வருன்றான், அதெல்லாம் வருன்றான். நான் எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணுறேன். அவனுக்கு எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் ரெண்டு மூணு நாள் சொல்லி கொடுத்தா எனக்கு புரியல. அப்புறமேட்டு எப்பப்போ வாஷிங் மிஷினில் துணி போடுறேன்னா அவனுக்கிட்ட ஃபோன் பண்ணுறது, மாலிக் கியா ஹோ கியா, இது ப்ரோக்ராம் செட் பண்ணணும் மாலிக் மாலிக் நான் அவன்கிட்டே வந்து நான் க கேட்டுட்டு இருப்பேன். அவனும் சலிக்காதே சொல்லிட்டு இருப்பான், இந்த மாதிரி பண்ணணும் மம்மி, அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு இருப்பான். அவன்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டே தான் நான் வந்து இந்த ப்ரோக்ராம் செட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்பா கொடுக்குறீங்க வாஷிங் மிஷின் கொடுக்குறீங்க, வாங்கி விற்கிறீங்க, இந்த மாதிரி ப்ரோக்ராம் செட் பண்ணுறதுக்கு ஒரு மேனுவல்லாம் கொடுக்கல, மேனுவலும் கொடுக்கல. இதெல்லாம் செட் பண்ணி நம்ம துணி